ஹாய்ங்க, நாங்கள் தான் உங்கள் Karthi Kavitha. இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து த ஹரிக்கு வந்து காது குத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம நகை எடுத்திருக்கிறோம். அது வந்து என்ன நகை நம்ம எடுத்திருக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். ஹரிக்கு வந்து இப்போ மூணு வயசு ஆயிருச்சுங்க. நம்ம வந்து காது குத்த போகிறோம். அது வந்து இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம்னு பார்த்தா செய்யவே முடியலைங்க. இப்போ தான் வந்து அதுக்கு டைம் செட் ஆகிருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்தையோட உனக்கு வந்து நாலு வயசு, ஜனவரியோட நாலு வயசு தொடங்குதுங்க. அது வந்து மூணு வயசுல தானே செய்யணும். அதனால வந்து சரி செஞ்சிடலாம். அப்புறம் கெடாய் வந்து நாங்கள் வீட்டிலேயே வளர்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. அது வந்து பெருசாயிருச்சு, பிடிக்க முடியலைங்க. அதனால சரி கையோட செஞ்சிடலாம், இல்லைன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு வெயிட் பண்ணணும். அதனால வந்து இப்பயே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செய்யறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறேங்க.
ஆமா, அது என்னமோ ரெட்டை படையில காது குத்தக்கூடாதாம், ஒத்த படையில தான் காது குத்தணுமா.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால சரின்னு இப்போ ஏ பொங்கல் வந்தா அவனுக்கு எத்தனை வயசு கைதா?
அவனுக்கு வந்து நாலு வயசு, மூணு முடிஞ்சு நாலு தொடங்குது.
ஆஹ் அதனால அப்ப வைக்க கூடாது, இப்பவே வச்சிடணுங்கிறதுனால வைக்கிறாங்க.
நாங்க
அதனாலதான் எங்க அம்மா எல்லாம் வந்திருக்கிறாங்க பாருங்க. எங்க அம்மா அப்புறம் எங்க குட்டீஸு.
ஆமாங்க, இந்த டைம்னு பார்த்து இவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிருச்சு.
இவங்க இங்கே உட்காந்துருக்காங்க. இந்த இவங்க தான் இருக்காங்க, மாமி. இவங்க மாமி.
இவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாத போயிருச்சுங்க. அதனால அம்மா தான் வந்து இருந்து பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் நேற்று ட்ரிப் இறக்கிட்டு நைட்டு வர்றதுக்கு பத்து மணி ஆயிடுச்சு. அப்புறம் காத்தாலே நாங்கள் ஏழு மணிக்கு போயிட்டு ஒரு பன்னெண்டரை மணி இருக்குங்க, அப்பதான் வந்தோம். அதனால இவங்க தான் பிள்ளைங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, gold மட்டும் வாங்கல, அப்புறம் கொஞ்சம்
அப்புறம் வீட்டுல
ஆஹ் துணியெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க.
துணி வந்து வாங்கியிருக்காங்க.
அம்மா அப்பாவுக்கு
நாங்க எடுக்கலைங்க, அம்மா வந்து எங்களுக்கு எடுத்திருக்கிறாங்க, நாங்க வந்து அவங்களுக்கு எடுத்திருக்கிறோம்.
அவங்க முறை செய்ய வேண்டிய முறை செஞ்சுருக்காங்க.
அதனால வந்து அவங்க வந்து எங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க, நாங்க வந்து அவங்களுக்கு வச்சு தரணும்ல.
அதெல்லாம் எங்க இதா?
அதனால வந்து நாங்களும் துணி எடுத்திருக்கோம், அவங்களும் எங்களுக்கு எடுத்திருக்கிறாங்க. அது வந்து கோயில்ல அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுட்டாங்க, அது துணியெல்லாம் எடுத்தது. அதை பாருங்க. இது வந்து கோயில்ல வச்சு தரும்போது நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க, யார் யாருக்கு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க தெளிவா பாத்துக்கலாங்க. இப்போ வந்து சேரீ பார்க்கலாங்க.
எங்க அக்கா வந்து அவ்வளவு ரொம்ப இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி எல்லாம் எப்பவுமே எடுக்க மாட்டா.
ஸ்டோன் எடுக்க வச்ச மாதிரி எடுக்க மாட்டேங்க. ரொம்ப வெயிட்டா மொட மொடன்னு இருந்தாலும் எடுக்க மாட்டேங்க.
ஆமா, எப்பவுமே சிம்பிளா தான். அவ சாரி பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கு,
நல்லா இருக்குதா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிளவுஸு
நல்லா இருக்கு.
டபுள் கலரு, டபுள் தான்.
போதும்
இதுதான் முந்தி ஜாக்கெட்டு
போதும். புடவை செம்மையா இருக்குங்க. சிம்பிளா இருந்தாலும் அவ்வளவு அழகா இருக்கு.
நல்லா இருக்குது. ரேட் சொல்லுமா.
ஆஹா, எப்பவுமே எங்க அக்கா கம்மி விலையில தான் இருப்பான் அப்படின்னு சொல்ல நான் ஒரு நூறு ரூபாய்.
கம்மினா ரஃப்யூஸ் கட்டுறதுன்னா கம்மியா எடுப்பாங்க. இது மாதிரி சரி ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு கட்டுறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப கம்மியா எடுத்தாலும் அந்த பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க.
ஆமா,
அதனால வந்து ஓரளவுக்கு, ரொம்ப அதிகம்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப கம்மின்னு சொல்ல மாட்டேன். அதனால ஓரளவுக்கு
ஆயிரம் ரூபாலாம் எங்களுக்கு ஆயிரம் ரூபாங்க.
எவ்வளோதான் அந்த புடவை? கம்மியும் இல்லை அதிகமும் இல்லைன்னா எவ்வளோ?
ஆஹ் ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள
ஆமா, இவ அதிகமா சொல்லுவா. ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு தான் ரெண்டாயிரத்துக்கு போறாங்க. அந்த மாதிரி அளவுக்கு தான் இது பண்ணுவா. மத்த மாதிரி அவ ஒரு லட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்குலாம் எடுக்கிறாங்க.
அவ்வளோக்கெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க.
ஆமா,
இது வந்து எங்க அம்மாவுக்கு நாங்க எடுத்ததுங்க. எங்க அம்மா வந்து பச்சை கலர் தான் வேணும்ட்டு பச்சை கலர் எடுத்துக்கிட்டாங்க.
இப்ப ஆமா,
பச்சை தான் வேணும்ட்டு எடுத்துக்கிட்டாங்க. இந்த சீலையும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அது அவங்களோட டேஸ்ட், அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு மேட்சிங்.
உண்மையாவே நான்
நான் கூட்டிட்டு போய் தாங்க எடுத்தேன். அவங்க அவங்களுக்கு யார் யாருக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கங்கன்னா அவங்க
ஹரி கத்தாத சாமி.
ரெண்டு
வந்து இந்த கலர் தான் பிடிச்சிருக்குன்னு எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா உண்மையா.
இவனுங்க ரெண்டு பேரும் சும்மாவே இருக்க மாட்டானுங்க. இவனுங்க கத்திக்கிட்டே இருக்காங்க. டேய் சும்மா இருங்கடா.
ஆனா உண்மையாவே இந்த சேரீ ரொம்பவே அழகா இருக்கு.
நேர்ல பாக்கறதுக்கு நல்லா இருக்குதுங்க.
ஆமா,
கண்ணை உறுத்திருச்சு அடுக்கு, அதனால பச்சை கலர் எடுத்துட்டாங்க. ஆனா நல்லா தான் இருக்குங்க நேர்ல பாக்குறதுக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அதுக்குள்ள வந்து ஜாக்கெட் தைக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. அதனால சேலையெல்லாம் கொடுத்து விட்டுட்டேன், எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமா,
அடுத்தது வந்து என்ன பார்க்க போறோம்னா நம்ம தோடு தான் பார்க்க போறோங்க. ஹரி பையனுக்கு தோடு. ஹரி உனக்கா காது குத்த போறாங்க?
அது வந்து
சொல்லிடு, யாருக்கு காது குத்த போறாங்க?
அதையும் அதையும் சொல்லுவேன். ஹரி கத்தா சாமி. தனு எங்க அக்காவுக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் பொண்ணு தான்.
அடுத்ததுதான் பையன்.
இவளுக்கு காது குத்து வைக்கலையா, அவனுக்கு மட்டும் வைக்கிறீங்க.
பாப்பாவுக்கு வந்து நாங்க மூணு வருஷத்துல வந்து செஞ்சுட்டோங்க. இதே மாதிரி ஹரிக்கு செஞ்ச மாதிரியே அதே மாதிரி செஞ்சுட்டோங்க. பாப்பாவுக்கு மூணு வயசுல செஞ்சுட்டோம். இப்போ ஹரி வந்து பாப்பாவுக்கும் ஹரிக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் கேட்புங்க. ஆறு வருஷம் கழிச்சு தான் ஹரி பிறந்தாங்க. அதனால வந்து நாங்க இப்போதான் ஹரிக்கு வைக்கிறோங்க.
ஆமா, அதனால பாப்பாவுக்கும் அப்பவே இது பண்ணியாச்சு.
சவுண்டு குறைக்கலாம். ஆமாங்க.
ஆமா, இருங்க ஒரு நிமிஷம், சவுண்ட டிவி சவுண்ட குறைச்சிக்கிறோம், இல்லைன்னா அது டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
ஆமா
அதனாலதான் இப்போ ஹரிக்கு மட்டும் வைக்கிறோம்.
ஆமா, தனுவுக்கு முடிச்சாச்சு.
ஹரி ஆமாங்க.
அதனால எங்க ஹரிக்கு மட்டும் மொட்டை அடிச்சு காது குத்துறோம்.
ஹரி காது குத்துறேங்க ஃபர்ஸ்ட்.
கெடா வெட்டு.
ஆமா,
ஆமாம், கெடா வெட்டுறேங்க. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எட்டாம்
இங்க பாருங்க, அவங்க உள்ள டென்னிஸ் விளாண்டுருக்காங்க மாமியார். மிஸ் பண்ணிட்டேன்
உள்ள தாங்க முடியல.
காது குத்து வந்து இங்கிலீஷ் எட்டாம் தேதிங்க.
பாருங்க.
இங்கிலீஷ் எட்டாம் தேதி வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காது குத்துங்க.
ஆமா,
ஆமா
ஆமாங்க
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மூணு கெடா வெட்டுறோம். மறக்காம பக்கத்துல இருக்கிற ஊர்லாம் வந்துருங்க.
ஆமாங்க.
ஆமா
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மூணு கெடாயிங்க.
ஆமா. அதுவும் இல்லாம இப்ப வந்து எப்பவுமே ஈரோட்ல வந்து மழை அதிகமாவே இருக்காது. ஆனா எல்லா ஊர்லயுமே வெள்ளம் வெள்ளம் நியூஸ் ஓடுதுங்க.
ஆமா, முக்கியமா பாருங்க, எங்க ஊர்
ஆமாம்
இந்த பாருங்க,
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், அங்கெல்லாம் செம இது வெள்ளமா.
அதுல நாங்களும் வர்ற வழி ஃபுல்லா கொள்ளெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்.
கொள்ளெல்லாம் நொம்பி போயிடுச்சு.
மழை அதிகமாக இங்கேயுமே வந்து கிளைமேட் வந்து மா ஒரு மாதிரியே தான் இருக்குது, மோடம் போட்டே தான் இருக்குதுங்க. அப்பப்போ நச நசன்னு தூருது. ஆனால் அங்கே கடலூர் சைடு பெய்கிற அளவுக்குலாம் இங்கே அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைங்க.
ஈரோட்ல இல்லை.
ஆமா
அப்புறம் நீங்க காட்ட வேண்டியது அந்த காட்டுங்க.
ஆனால் கம்மியாக தாங்க மழை.
நகை என்னதான் எடுத்தீங்க, அது எத்தனை பவுனு அதெல்லாம்
இருங்க.
ஆமா. அப்புறம் அடுத்த வீடியோல வேணா எங்க அக்காவோட டீட்டெயில், சாமி சாமி அடுத்த வீடியோல வேணா எங்க அக்கா டீட்டெயில், அவ எங்க பிறந்தா, அவ ஏன் இந்த ஊர்ல இருக்கிறான்னு நீங்க கேட்கலாம்.
அதெல்லாம்
அவளோட கட்டிக்கிட்ட சொந்த ஊரே இந்த ஊர் தான்.
ஆமா.
ஆனா பிறந்த ஊர் வந்து கடலூர். எங்க அம்மா அப்பா வந்து வேலை இங்க பல வருஷமா இருக்கிறதுனால இங்கேயே பார்த்து கட்டி கொடுத்துட்டோம். நான் தான் என்ன பண்ணேன்னா என் ஊரு மாப்பிள்ளைய தான் கூட்டிட்டு அங்கேயே போயிட்டேன்.
ஒருத்தவங்க வந்து உள்ளூர்ல, ஒருத்தவங்க வந்து வெளியூர்லைங்க.
வரல. ஆமா,
ஆமா ஆமா
அப்படிதான்.
இப்போ காட்டுங்க.
எங்க அம்மா வந்து அவளை வந்து பக்கத்துலயே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்துலயே பண்ணிட்டாங்க.
ஆமா
ஆமா,
என்னைய வந்து கண்ண கண்ணா தேசம் கொடுத்துட்டாங்க.
அப்படிலாம் இல்லைங்க. இப்ப வந்து எங்க அம்மா எங்க அக்காவுக்கு பக்கத்துல இருக்காங்க, ஈரோட்ல கொஞ்சம் தான்,
ஆமா,
ஆமா, கொஞ்ச நாள் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர்.
கொஞ்சம் பக்கத்துல இருக்காங்க. ஒரு மூணு வருஷத்துல எங்க அம்மாவுக்கு இப்பவே மாடிப்படி எல்லாம் ஏற முடியலமா அப்படிங்கிறாங்க.
அவங்க வந்து கட்டடத்து வேலைக்கு தான் போறாங்க, லோடு எடுக்கிற வேலைக்கு.
ஆமா, அப்புறம் ஊரோட வந்துடுறோமாங்கிறாங்க. மூணு வருஷம் கழிச்சு எனக்கு பக்கம் என் பையனை போய் எங்க அம்மாவுக்கு துணையா விட்டுருவாங்க. ஏன்னா எங்க அம்மாவுக்கு பையன் இல்லை, நாங்க ரெண்டு பேர் தானா, அதனால எங்க அம்மாவுக்கு துணையா என் பையனை விட்டுருவாங்க.
உட்காருங்க. ஆமா
ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்க முடிக்க வேண்டியதை முடிங்க,
ஆமா, இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வாங்க, இப்ப என்ன அந்த நகை எடுத்திருக்கோம், என்ன நகை என்ன ஏதுன்னு பாக்கலாம் வாங்க.
ஆமா. இப்ப வந்து நம்ம
அதுக்குள்ள இவளுக்கு ஒரு அவசரம் பரிசு திறக்கிறதுலாம் அப்படி சரி,
ஆமா அப்பவே நீங்க தான் இருந்துச்சு.
எடுத்துருங்க.
இங்க பாருங்க, நம்ம வந்து மளிகை ஜுவல்லரியில தான் எடுப்போம்.
அது ஏன் விளம்பரம் பண்றீங்க?
ஆமா, எப்பவுமே அந்த கடையில தான் எடுப்போம்.
மளிகையா?
ஆமா,
ஆஹ் மல்லிகை
இங்க பாருங்க தோடு, இந்த தோடு தாங்க.
அது அழகா
ஹரிக்கு வந்து நாங்க என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டா இந்த இதை வந்து தொங்குறத வந்து கழட்டி வச்சிருவாங்க.
இருமாம்மா, இங்க பக்கத்துல வந்து காமிச்சிட்டு அப்புறம் உங்க பேக் இருவேதா இதை க்ளோஸ் அப் பண்ணி எடுத்துக்கோ டிசைனு.
இதுதாங்க அந்த டிசைன்.
ம்
தோடு எப்ப இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா.
அப்புறம் வந்து ஏன் பையனுக்கு போய் இந்த தோடு எடுத்திருக்கீங்கன்னு நீங்க கேட்பீங்க. அதனால நாங்க வந்துன்னா ஆமா, இது வந்து நாங்க என்ன பண்ணிடுவோம்னா அந்த தொங்குறத வந்து கழட்டி வச்சிருவாங்க.
அது பின்னாடி வந்து தனுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க.
கழட்டி வச்சுட்டு இந்த இதை கூமாச்சி மட்டும் அரிக்கி வச்சு காது குத்திடுறது.
ஓ
காது குத்துனதுக்கு அப்புறம் பாப்பாவும் போட்டுக்கலாம், நானும் போட்டுக்கலாம்.
ஆமா,
ஹரி என்ன ஒரு ஒரு வாரம் போட்டிருப்பானாங்க, அது வரையும் இந்த தொங்குறத வந்து கழட்டி வச்சிருவாங்க. இதை மட்டும் வச்சு ஹரி காது குத்திட்டு ஒரு வாரத்துக்கு மேல நாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட்டுக்குவோம்.
ஏற்கனவே தனுவுக்கு எடுத்ததோட இவதான் மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருக்கிறா.
அதுக்கு தான் வந்து
அப்புறம் முக்கியமான விஷயங்க, இந்த செட்டப்லாம் பார்த்துட்டு நீங்க இவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க அப்படின்னு நினச்சிட்டு வீடியோலாம் ரொம்ப ஸ்கிப் பண்ணிலாம் பார்க்காதீங்க.
எல்லாமே கடன் தான்,
எல்லாம் கஷ் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அப்படி இப்படி தான் கட்டி அவங்க கனவை நிறைவேற்றிருக்காங்க.
இன்னும் அதை
வேற ஒன்றும்
எல்லாமே கடன் தான், கடன்
அடிச்ச பாடு இல்லைங்க.
கடன் தான் எல்லாமே.
தான். எல்லாம் வட்டி தான் கட்டிட்டு இருக்கிறேன். இன்னும் கடன்லாம் காவாசி கூட அடைக்கல,
ஆமா
அதுக்காக தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன்னு நினச்சிடாதீங்க.
எல்லாம் வட்டி தான்.
அவங்க லைஃப்ல நடக்கிறத ஒரு ரெக்கார்டாகவும் போடுறாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஆசை இது, அதனால தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களும் டெய்லி அவங்க லைஃப்ல நடக்கிற நல்ல நல்ல விஷயங்களை அப்லோட் பண்ணுவாங்க.
சிவா விழுந்துடாத.
பக்கத்தில் இருக்க விஷயங்களை கேமரா குவாலிட்டி கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு.
ஆமா கண்டிப்பா.
பிற்காலத்தில் அவங்க ஒரு வேளை அவங்களுக்கும் நல்லா ரீச் இருந்தால் அவங்களும் ஒரு
ஆமா
ஆமா,
ஐஃபோன்லாம் வாங்கி வீடியோ போடுவாங்க.
ஆமா
அது இல்லாம நீயே சொல்லுங்க, இப்போதைக்கு அப்படி இப்படி போடுறாங்க எடுக்க தெரியாம.
ஆமா. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா வருங்க.
இல்லை, அவங்களுக்கு அதான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் இப்போ நான்.
ஹரிங்க வா. இன்னும் வீடியோ வந்து அந்த
ஆமா,
அப்புறம் நீங்கள் ஏதோ சொல்ல விரும்புறீங்களா ஆண்டி?
அளவுக்கு எடுக்க தெரியல.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லுமா.
இல்லையா?
ரெண்டு பொட்டை பிள்ளைங்களை பெத்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க எங்க அம்மா.
களி
அது மூடி கவிதா வந்தா
எப்படி எப்படி சொல்லு?
அதுக்கு உங்களாட்ட வந்து.
ஆஹ் எங்களாட்ட சப்ஸ்கிரைபர் வரணுமாங்க, அப்பதான் சொல்லுவாங்க அவங்க
ஆஹ் அப்படின்னு சொல்லுமா.
என்னன்னு சொல்லுவ?
எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லுமா எங்க அம்மா.
ஐயோ,
எங்களாட்டம் யூடியூப் ஆன உடனே அப்படி சொல்லுமா எங்க அம்மா.
சொல்லுவாங்க.
அவ்வளவுதாங்க இந்த விழாக்கு இதோட முடிஞ்சிச்சு. நல்லா இருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்த்துட்டு, வீடியோ பார்த்துட்டு.
திரும்ப அடுத்த ஒரு
நீங்க தான் கமெண்ட் ஆஃப் பண்ணிடுறீங்களா? அவங்க எப்படி சொல்லுவாங்க?
சரி
நாங்க அதை ஆஃப் பண்ணிட்டு ஆ ஆன்
இனிமே ஆன் பண்ணி வச்சுறேங்க, மறந்துனா கமெண்ட் பண்ணுங்க.
ஆஹ் திரும்ப அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.
ஆ கமெண்ட் பண்ணுங்க.
அது வரைக்கும் பாய்ங்க.
பாய்.